அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள், தேய்பிறை சஷ்டி திதி பகல் பன்னெண்டு இருபத்தொன்று மணி வரை, பிறகு சப்தமி. பூரம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை ஆறு பதினாலு மணி வரை, பிறகு உத்திரம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு அஞ்சு பதினஞ்சு தொடக்கம் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று தேய்பிறை சஷ்டி கரிநாள். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய கால்நடை வாங்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட உயர் பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.